வீட்டு பூஜை அறையில் நாம் தெரியாமல் செய்யும் இந்த சில தவறுகள் கூட துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தெரிந்தோ தெரியாமலோ நம் வீட்டு பூஜை அறையில் செய்யக்கூடிய சில தவறுகள் நமக்கு துரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. வீட்டின் பூஜை அறை என்பது நமக்கு வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அறையாகவும் இருக்கிறது. நமக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நேராக பூஜை அறைக்குத்தான் செல்கிறோம். ஒரு சில சாஸ்திர விதிமுறைகளை நாம் தெரியாமல் மீறி தவறு செய்து விடுகிறோம். இதனால் உண்டாகும் கெடு பலன்களை அனுபவிக்கவும் செய்கிறோம். இதனை தவிர்த்து கொள்வதற்கு வீட்டு பூஜை அறையில் என்ன செய்யலாம், பூஜை அறையில் செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன, இதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் பஞ்சுத்திரி வைத்திருந்தால் மிகவும் நன்மையான விஷயம்தான். பஞ்சுத்திரியால் தீபம் ஏற்றினால் யோகம் உண்டாகும் என்பது ஐதீகம். ஆனால் பஞ்சுத்திரியை திங்கட்கிழமையன்று கைகளால் தொடக்கூடாது என்பது சாஸ்திர நியதி. திங்கட்கிழமையில் பஞ்சுத்திரியை கைகளால் தொடுவது அவ்வளவு நல்லதல்ல. வீட்டை விட்டு கோவிலுக்கு செல்லும் பொழுது நாம் செய்யும் மிகப்பெரிய தவறு வீட்டு வாசலில் கோலம் போடாமல் விளக்கேற்றாமல் கோவிலுக்கு செல்லக்கூடாது. வீடுதான் முதல் கோவில் என்பதை மறந்துவிடாதீர்கள். வீட்டில் கோலம் போடாமலும் விளக்கேற்றாமல் கோவிலுக்கு செல்வதால் உங்களுடைய பிரார்த்தனைகள் பலிக்காமல் போக வாய்ப்பு உண்டு. அதனால் வீட்டின் வாசலில் கோலம் போட்டுவிட்டு விளக்கு ஏற்றிவிட்டு தான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். வீட்டில் சாமி படத்திற்கு நெய்வேத்தியம் வைக்கும் பொழுது எச்சில் பட்ட பாத்திரங்களை பயன்படுத்தாமல் இருப்பது மிகவும் நல்லது. அதற்கென்று தனியாக ஒரு பாத்திரத்தை வைத்திருப்பது சிறந்தது. அப்படி நீங்கள் எவர் சில்வர் பாத்திரத்தில் நெய்வேத்தியம் படைக்கும் பொழுது அப்படியே உணவை வைக்கக்கூடாது. அடியில் ஒரு வாழை இலையை வைத்து அதில் நெய்வேத்தியத்தை படைப்பது முறையாகும். எச்சில் பட்ட எவர் சில்வர் பாத்திரத்தில் நேரடியாக சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைப்பது துரதிர்ஷ்டத்தை தரும். நம் வீட்டில் சுவாமி படங்களுக்கு சாற்றப்படும் பூக்களை உலரும் வரை அப்படியே விட்டுவிடக்கூடாது. அதேபோல் காய்வதற்கு முன்பே எடுத்துவிடவும் கூடாது. மலர்கள் காயும் முன்பு எடுப்பதும் காய்ந்து சருகாகும் வரை படங்களில் விட்டு வைப்பதும் துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். காயும் நிலையில் இருக்கும் பூக்களை அப்புறப்படுத்தி நீர்நிலையங்களில் அல்லது செடிகளில் போட்டுவிட வேண்டும். இதனை குப்பையில் போடுவது துரதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். பூஜையில் வைக்கப்படும் வெற்றிலையை காம்பை கிள்ளிவிட்டு தான் வைக்க வேண்டும். வெற்றிலையின் காம்பில் மூதேவி வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளது. அதனால் வெற்றிலையை வைக்கும் பொழுது காம்பை கிள்ளிவிட்டு வையுங்கள். வெறும் வெற்றிலையை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் வைக்கக்கூடாது. வெற்றிலையுடன் பாக்கு மற்றும் பூ கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும். வெற்றிலையில் தவறு செய்தால் பூஜை நிறைவு பெறாது என்கின்ற ஐதீகம் உண்டு. எனவே வெற்றிலையை வைக்கும் பொழுது கவனத்துடன் வையுங்கள். மாதுளை, கொய்யா, வாழைப்பழம், இலந்தை பழம், விளாம்பழம், மாம்பழம் இந்த பழங்களை பூஜைக்கு வைக்கலாம். வாழைப்பழத்தில் நாட்டுப்பழமாக இருந்தால் இன்னும் சிறப்பு. தேங்காயை உடைக்கும் போது குடுமியுடன் உடைத்துவிட்டு தான் பின்பு குடுமியை எடுக்க வேண்டும். தேங்காய் உடைக்கும் போது இரண்டு பக்கமும் சீராக உடைப்பது நல்லது. குடுமி இல்லாத தேங்காயை இறைவனுக்கு உடைக்கக்கூடாது. விநாயகருக்கு அருகம்புல்லாலும் பெருமாளுக்கு துளசியாலும் பூஜிக்கலாம். துர்க்கைக்கு அரளிப்பூ உகந்தது. வில்வம், கொன்றை, தும்பை, ஊமத்தை இவைகள் சிவனுக்கு உகந்தது. தாளம்பூவை சிவனுக்கு வைக்கக்கூடாது. தும்பை பூவை திருமகளுக்கு வைக்கக்கூடாது.